வணக்கம். இது பிரான்சிலிருந்து ஒலிபரப்பாகும் TRT தமிழொலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியின் நிறைவாக வழமை போல் இன்றும் TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்குகின்றார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். சாசல் காஷ்லா கோணேசில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனமானது வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனமாகும். செம்மணி மனித புதகுழியில் நீல நிற புத்தகப்பை மற்றும் விளையாட்டு பொம்மை என்பவற்றுடன் கண்டறியப்பட்ட எலும்பு தொகுதி 4-இலிருந்து 5 வயதுடைய சிறுமியின் எலும்புக்கூடாக இருக்கலாம் என்று சட்ட மருத்துவ அதிகாரி செல்லையா பிரணவன் யாழ் நீதவான் நீதிமன்றில் அறிக்கை சமர்ப்பித்திருக்கிறார். செம்மணி புதகுழி விவகாரம் மற்றும் உயிர்த்த ஞாயிறு தின குண்டு தாக்குதல் தொடர்பில் நீதியான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக பொதுமக்கள் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் சுனில் வட்டவெல தெரிவித்திருக்கிறார். கிழக்கிலும் இன்றும் கண்டுகொள்ளப்படாத படுகொலைகள் தோண்டப்பட வேண்டிய பல புதகுழிகள் உள்ளன என்று நாம் தமிழர் சமூக சேவை ஒன்றியத்தின் பொதுச் செயலாளர் கோபாலன் பிரசாத் தெரிவித்திருக்கிறார். சமூக செயற்பாட்டாளரும் தேசிய மீனவ ஒத்துழைப்பு இயக்கத்தின் யாழ்ப்பாண மாவட்ட தலைவரும் காணி உரிமைக்கான மக்கள் இயக்க தலைவருமான ரட்னசிங்கம் முரளிதரனை பயங்கரவாத தடுப்பு பிரிவுக்கு சமூகம் அளிக்குமாறு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இலங்கை தமிழரசு கட்சியின் உறுப்புரிமையிலிருந்து தம்மை இடநிறுத்தி கட்சி எடுத்த முடிவுக்கு எதிராக இடைக்கால தடை உத்தரவு விதிக்க கோரி வலிகாமம் வடக்கு பிரதேச உறுப்பினர் பொன்னம்பலம் ராஜேந்திரன் தாக்கல் செய்த வழக்கில் இடைக்கால தடை விதிக்கும் கோரிக்கையை நிராகரித்து யாழ்ப்பாண மாவட்ட நீதிமன்றம் நேற்று தீர்ப்பளித்திருக்கிறது. இலங்கை மின்சார திருத்த சட்டமூலம் தொடர்பில் உட்கட்டமைப்பு வசதிகள் மற்றும் மூலோபாய அபிவிருத்தி பற்றிய துறைசார் மேற்பார்வை குழு இன்று மீண்டும் கூடுகிறது. அடுத்த 5 வருடங்களில் நாம் 2000 மெகாவாட் சூரிய சக்தி மின்சாரத்தினை உருவாக்க எதிர்பார்த்திருப்பதாக வலுசக்தி அமைச்சர் பொறியியலாளர் குமார ஜெயக்கொடி தெரிவிக்கிறார். பிரமிட் திட்டங்களில் ஈடுபடுவதனால் ஏற்படும் பாதகமான பொருளாதார விளைவுகள் மற்றும் பிரமிட் திட்டங்களின் பரவலை தடுக்க அத்தகைய திட்டங்களை எவ்வாறு தவிர்க்கலாம் என்பது குறித்த தேசிய விழிப்புணர்வு நிகழ்ச்சி திட்டம் யாழ் மாவட்ட செயலர் மருதலிங்கம் பிரதீபன் தலைமையில் நேற்றைய தினம் மாவட்ட செயலக மாநாட்டு மண்டபத்தில் இடம்பெற்றிருக்கிறது. முன்னாள் சுகாதார அமைச்சர் கெகலிய ரம்புக்கவல, அவரது மனைவி, 3 மகள்கள் மற்றும் மருமகன் ஆகியோருக்கு எதிராக நிதி மோசடி குற்றச்சாட்டின் பேரில் இன்று கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. பிவித்திருகல உரிமையவின் தலைவரும் சட்டத்தரணியுமான உதய கம்பன்பில லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் இன்று முன்னிலையாகியிருக்கிறார். தொடர்ந்து கடவையை கடந்த குடும்பஸ்தர் ஒருவர் தொடர்ந்து மோதியதில் படுகாயமடைந்த நிலையில் யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்து போனார். உயிரிழந்தவர் பூதராயர் சிவன் கோவிலடி திருநெல்வேலியைச் சேர்ந்த 4 பிள்ளைகளின் 55 வயது நிரம்பிய சுந்தர குருக்கள் ஞான சர்மா என்று அடையாளம் காணப்பட்டுள்ளார். முச்சக்கர வண்டியில் கொட்டாவா நகரிலிருந்து தலகல பகுதிக்கு செல்லும் போது சாரதியை தாக்கி முச்சக்கர வண்டியை திருடிய சம்பவம் தொடர்பில் முருகதன போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்திருக்கிறார்கள். நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இடம்பெற்றதாக கூறப்படும் கொலை சம்பவங்களுடன் தொடர்புடையதாக கூறப்படும் சந்தேக நபர் ஒருவர் நேற்று கைது செய்யப்பட்டிருக்கிறார். அம்பாந்தோட்டை பறவை பூங்காவின் உரிமையாளர் கைது செய்யப்பட்டுள்ளார். சட்டவிரோதமான முறையில் இறக்குமதி செய்யப்பட்ட உயர்திறன் கொண்ட உந்துருளிகள் பறிமுதல் செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பிலே அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். 57 மில்லியன் ரூபாவுக்கு மேல் பெறுமதியுள்ள 5.7 கிலோகிராம் குஸ் என்ற போதைப் பொருளுடன் டென்மார்க் பெண் ஒருவர் கட்டுநாயக்கா சர்வதேச விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். இலங்கை முழுவதும் தோல் தொடர்பான நோய்கள் திடீரென அதிகரித்து வருவதாக சுகாதார மேம்பாட்டு பணியகம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. வெளி மருத்துவமனைகளிலிருந்து கிடைக்காத மருந்துகள் மற்றும் அறுவை சிகிச்சை பொருட்களை வாங்குவதற்கான புதிய விதிமுறைகளை கோடிட்டு காட்டும் சிறப்பு சுற்றறிக்கையை சுகாதார சேவைகள் இயக்குநர் ஜெனரல் டாக்டர் அசல குணவர்த்தன வெளியிட்டிருக்கிறார். பாதிய யானையின் அதிர்ச்சியூட்டும் மரணத்தை தொடர்ந்து 2 யானைகள் உட்பட 13 யானைகள் துப்பாக்கிச் சூட்டு காயங்களுக்கு சிகிச்சை பெற்று வருவதாக வனவிலங்கு திணைக்களம் நேற்று தெரிவித்திருக்கிறது. கண்டியில் உள்ள வரலாற்று சிறப்புமிக்க ஸ்ரீ தலதா மாளிகையின் எசல பெரகரா இந்த மாதம் 25ஆம் தேதி ஆரம்பமாகிறது. நல்லூர் பெருந்திருவிழாவை முன்னிட்டு காங்கேசன்துறை நாகப்பட்டினம் இடையே கப்பல் போக்குவரத்தில் ஈடுபடும் பயணிகளுக்கு விசேட சலுகைகளை வழங்க உள்ளதாக சிவகங்கை கப்பல் நிறுவனத்தின் உரிமையாளர் சுந்தரராஜன் தெரிவித்ததாக அந்த நிறுவனத்தின் இலங்கைக்கான பணிப்பாளர் ஜெயசீலன் தெரிவித்திருக்கிறார். நுவரெலியா மாவட்டத்தைச் சேர்ந்த கன்சிகா என்ற மாணவி தனிம வரிசை அட்டவணையில் உள்ள 118 தனிமங்களின் பெயர்கள், மனித உடலின் உள் உறுப்புகள் பலவற்றின் பெயர்களை ஆங்கிலத்திலும் தமிழிலும் மிகவும் குறைந்த நேரத்தில் கூறி சோழன் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்திருக்கிறார். கொழும்பு செட்டியார் தெருவில் இன்றைய தங்க விலை நிலவரப்படி 22 கேரட் 1 பவுண்ட் தங்கத்தின் விலை 2,47,000 ரூபாவாக விற்பனை செய்யப்படுகிறது. இந்திய செய்திகளில் இலங்கை இந்திய கடத்தொழிலாளர்களின் பிரச்சினையை தீர்ப்பதற்கு இரண்டு தரப்பினரையும் உடன்பாடு ஒன்றுக்கு கொண்டு வருவதே முக்கியமாக இருப்பதாக பாரதிய ஜனதா கட்சி தெரிவித்துள்ளது. ரஷ்யாவுடன் தொடர்ந்து வர்த்தகம் செய்தால் கடும் பொருளாதார தடைகளை சந்திக்க நேரிடும் என்று இந்தியாவுக்கு நேட்டோ அமைப்பு எச்சரிக்கை விடுத்துள்ளது. நாடாளுமன்ற மழைக்கால கூட்டத்தொடர் வருகின்ற 21ஆம் தேதி தொடங்குகிறது. இதில் 8 முக்கிய மசோதாக்களை அறிமுகம் செய்து நிறைவேற்ற ஒன்றிய அரசு திட்டமிட்டு வருகிறது. மேற்கு வங்கத்தில் வாக்காளர் பட்டியலில் பெரிய அளவில் பெயர்களை நீக்க பாரதிய ஜனதா திட்டமிட்டுள்ளது. பாரதிய ஜனதா கட்சியின் இந்த முயற்சியை முழுவீச்சில் எதிர்ப்போம் என்று மாநில முதல்வரும் திரிணாமுல் காங்கிரஸ் தலைவருமான மம்தா பானர்ஜி தெரிவித்திருக்கிறார்.
பீகாரில் ஆகஸ்ட் மாதம் முதல் 125 யூனிட் வரை மின்சாரம் இலவசமாக வழங்கப்படும் என்று அந்த மாநில முதல்வர் நிதிஷ்குமார் அறிவித்துள்ளார். பீகாரில் அடுத்த சில மாதங்களில் சட்டப்பேரவை தேர்தல் நடைபெற இருக்கின்ற நிலையில் இந்த முடிவு முக்கியத்துவம் பெறுகிறது. நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அதிகாரிகள், பார்வையாளர்களுக்கு ஆரோக்கியமான உணவு வழங்கும் நோக்கில் நாடாளுமன்ற உணவகத்தில் புதிய உணவு பட்டியல் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. ஒடிசாவில் உதவி பேராசிரியர் பாலியல் துன்புறுத்தல் அளித்ததாக கூறி தீக்குளித்த மாணவி உயிரிழந்திருக்கின்ற நிலையில் காங்கிரஸ் தலைமையில் எதிர்க்கட்சிகள் இன்று முழு கடையடைப்பு போராட்டத்தை முன்னெடுத்திருக்கின்றன. தன் சகோதரரை கொலை செய்த கேரள தாதி நிமிஷாவின் குற்றத்துக்கு தன்னால் மன்னிப்பு வழங்க முடியாதென்று உயிரிழந்த தலால் மெக்தியின் சகோதரர் அப்துல் பத்தா மெக்தி திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறார். ஏர் இந்தியா நிறுவனம் அதன் அனைத்து போயிங் 787 ரக விமானங்களிலும் எரிபொருள் கட்டுப்பாட்டு விசைகளின் சோதனையை முழுமையாக முடித்துவிட்டதாக தெரிவித்திருக்கிறது. எந்த குறைபாடும் தங்களுக்கு தென்படவில்லை என்றும் அது கூறியிருக்கிறது. டெல்லியிலிருந்து கோவா நோக்கி நேற்று சென்ற இண்டிகோ விமானத்தில் நடுவானில் திடீரென ஒரு என்ஜின் செயலிழந்ததால் மற்றொரு என்ஜின் மூலம் மும்பையில் அவசரமாக தரையிறக்கப்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஆளில்லாத சிறிய ரக விமானங்கள், ட்ரோன்கள் மற்றும் அவற்றை எதிர்கொண்டு தாக்கி அளிக்கும் ட்ரோன் எதிர்ப்பு அமைப்பு தொழில்நுட்பங்களில் தன்னிறைவு அடைவது இந்தியாவுக்கு வியூக ரீதியில் அவசியமானதென்று முப்படைகளின் தலைமை தளபதி அனில் சௌஹான் வலியுறுத்தியிருக்கிறார். ஜம்மு காஷ்மீரில் சமீபத்தில் பாகிஸ்தானைச் சேர்ந்த ஜெய்ஸ் ஏ முகமது பயங்கரவாத இயக்கத்தின் மிக மூத்த தளபதி சுட்டுக் கொல்லப்பட்டதாக அந்த யூனியன் பிரதேச காவல்துறை அதிகாரியொருவர் தெரிவித்திருக்கிறார். ஊழலில் ஈடுபடும் அசாம் முதல்வர் கிமந்த விஸ்வ சர்மாவை மக்கள் சிறைக்கு அனுப்புவார்கள் என்று மக்களவை எதிர்க்கட்சித் தலைவரும் காங்கிரஸ் பாராளுமன்ற உறுப்பினருமான ராகுல் காந்தி தெரிவித்திருக்கிறார். தங்க கடத்தல் வழக்கில் நடிகை ரன்யா ராவுக்கு ஓராண்டு சிறை தண்டனை விதித்து பெங்களூர் சிறப்பு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. 2025ஆம் ஆண்டின் ஏப்ரல் ஜூன் காலாண்டில் உள்நாட்டு பயணிகள் வாகன மொத்த விற்பனை 1.4% சரிந்துள்ளது. கனமழை எச்சரிக்கை காரணமாக ஜம்மு காஷ்மீரில் அமர்நாத் யாத்திரைக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் ஆவணத்தங்கத்தின் விலை சவரனுக்கு 40 ரூபாய் உயர்ந்து 72,840 ரூபாவுக்கு இன்று விற்பனை செய்யப்படுகிறது. ஆவணத்தங்கம் கிராமுக்கு 5 ரூபாய் உயர்ந்து 9,105 ரூபாவுக்கு விற்பனையாகிறது. உலகச் செய்திகளில் ஐரோப்பிய ஒன்றியம் அதன் நீண்டகால வரவு செலவு திட்ட நகலை வெளியிட்டுள்ளது. 2028ஆம் ஆண்டு முதல் 2034ஆம் ஆண்டு வரைக்கான 2.3 டிரில்லியன் டாலர் மதிப்பிலான வரவு செலவு திட்டத்தை அது வெளியிட்டிருக்கிறது.
காசாவில் இஸ்ரேல் ஆதரவுடன் அமெரிக்காவால் நடத்தப்படும் காசா மனிதாபிமான அறக்கட்டளையின் உணவு விநியோக மையத்தில் நேற்று ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் குறைந்தது 20 பாலஸ்தீனர்கள் உயிரிழந்து போனார்கள். பிரதமர் பெஞ்சமின் நெத்தனியாகுவின் ஆளுங்கூட்டணியிலிருந்து மற்றொரு கட்சியும் தற்போது வெளியேறியிருக்கிறது. உக்ரைனுடன் இன்னும் 50 நாட்களுக்குள் போர் நிறுத்தம் மேற்கொள்ளாவிட்டால் தங்கள் நாட்டின் மீது கடுமையான பொருளாதார தடைகள் விதிக்கப்படும் என்று அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் எச்சரித்ததற்கு பிறகும் உக்ரைன் மீது ரஷ்யா தீவிர வான்வெளி தாக்குதலை நேற்று அதிகாலை வரை தொடர்ந்திருக்கிறது. சிரியாவின் ஸ்வெய்தா மாகாணத்தில் அறிவிக்கப்பட்ட போர் நிறுத்தம் முறிந்ததை தொடர்ந்து அந்த நாட்டு ராணுவ தலைமையகம் உள்ளிட்ட பகுதிகளில் இஸ்ரேல் மீண்டும் தீவிர தாக்குதலை நடத்தியிருக்கிறது. ஈராக் நாட்டில் உள்ள மற்றொரு எண்ணெய் வயலின் மீது ட்ரோன்கள் மூலம் அடையாளம் தெரியாத மர்ம நபர்கள் தாக்குதல் நடத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அமெரிக்காவில் சட்டவிரோத குடியேறிகளை நாடு கடத்துவதில் ட்ரம்ப் அரசு தீவிர நடவடிக்கை எடுத்து வரும் நிலையில் குடியேற்ற நீதிமன்றத்தின் 17 நீதிபதிகள் பணி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்தோனேஷியா பெரும் முயற்சிக்கு பின்னரே அமெரிக்காவுடன் வர்த்தக உடன்பாட்டை எட்டியதாக தெரிவித்திருக்கிறது. ரஷ்யாவில் வாழைப்பழங்களின் அடியில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த 820 கிலோகிராம் ஹொக்கைன் போதைப்பொருள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. அது லத்தீன் அமெரிக்காவிலிருந்து அனுப்பப்பட்டது என்று ரஷ்யா கூறுகிறது. அவற்றின் மதிப்பு சுமார் 153 மில்லியன் டாலர் ஆகும். கம்போடியாவில் இணைய மோசடிகளில் ஈடுபட்ட சந்தேகத்தில் 200க்கு அதிகமான வியட்நாம் நாட்டவர்கள் கைதாகியிருக்கிறார்கள். தாய்லாந்தில் பௌத்த துறவிகளை வசியப்படுத்தி பணம் பறித்த குற்றச்சாட்டில் பெண்ணொருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஜப்பானில் இந்த ஆண்டின் முதற் பாதியில் அந்த நாட்டுக்கு சென்ற சுற்றுப்பயணிகளின் எண்ணிக்கை 21 மில்லியனுக்கு அதிகம் என்று தெரிவித்திருக்கிறது. பாகிஸ்தானின் பஞ்சாப் மாகாணத்தில் பருவமழை தொடர்பான சம்பவங்களில் மேலும் 24 பேர் உயிரிழந்ததை தொடர்ந்து இந்த பேரிடர் உயிரிழப்பு எண்ணிக்கை தற்போது 140ஆக உயர்ந்துள்ளது. ஹாரி பாட்டர் திரைப்படங்கள் மூலம் உலகளவில் பிரபலமடைந்த ஹாலிவுட் நடிகை எம்மா வாட்சனுக்கு 6 மாதங்களுக்கு வாகனம் ஓட்ட தற்காலிகமாக தடை விதிக்கப்பட்டுள்ளது. கல்வி தேர்வில் மதிப்பெண் குறைந்ததன் காரணத்தினால் மகனை பெற்றோர் வீட்டை விட்டு விரட்டிய சம்பவம் ஒன்று சீனாவில் பதிவாகியிருக்கிறது. தென்கொரியாவில் பள்ளிக்குள் புகுந்து தேர்வுத்தாள்களை திருட முயன்ற இருவர் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். அவர்களில் ஒருவர் பள்ளியின் முன்னாள் ஆசிரியர், மற்றொருவர் அந்த பள்ளி மாணவியின் தாயார் ஆவார். அமெரிக்காவில் தயாரிக்கப்படும் கொக்கோ கோலா பானங்களில் உண்மையான கரும்பு சர்க்கரையை பயன்படுத்த அந்த நிறுவனம் ஒப்புக்கொண்டுள்ளதாக அந்த நாட்டு அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்திருக்கிறார். பெல்ஜியத்தின் உலக புகழ்பெற்ற டுமோர்லாண்ட் இசை திருவிழா நாளை ஆரம்பிக்கப்படவிருந்த நிலையில் பிரதான மேடையில் பாரிய தீபத்து ஏற்பட்டிருக்கிறது. விளையாட்டுச் செய்திகளில் இலங்கை மற்றும் பங்களாதேஷ் அணிகளுக்கு இடையிலான மூன்றாவது 20க்கு 20 கிரிக்கெட் சுற்றுப் போட்டியில் பங்களாதேஷ் அணி வெற்றி பெற்றிருக்கிறது. சிம்பாப்வேயில் நடைபெற்ற தென்னாப்பிரிக்க நியூசிலாந்து அணிகளுக்கு இடையிலான இரண்டாவது T20 ஆட்டத்தில் 21 ஓட்டங்கள் வித்தியாசத்தில் நியூசிலாந்து வெற்றி பெற்றிருக்கிறது.
சர்வதேச கிரிக்கெட் கவுன்சிலின் டெஸ்ட் தரவரிசையில் இங்கிலாந்து வீரர் ஜோ ரூட் மீண்டும் முதலிடத்தை பிடித்திருக்கிறார். ஜப்பானில் கோல்ஃப் போட்டி நடைபெற இருந்த இடத்தில் கரடி புகுந்தது. அதனால் போட்டி நிறுத்தப்பட்டது. இது ஜப்பானில் 2 மாதங்களில் பதிவான இரண்டாவது சம்பவமாக இருக்கிறது. நிறைவாக இன்றைய நாணய மாற்று வீதங்கள். ஒரு யூரோ இலங்கை பெறுமதியில் 350 ரூபாய் 10 சதம், இந்திய பெறுமதியில் 99 ரூபாய் 79 சதம். ஒரு யுஎஸ் டாலர் இலங்கை பெறுமதியில் 301 ரூபாய் 22 சதம், இந்திய பெறுமதியில் 85 ரூபாய் 85 சதம். ஒரு சுவிஸ் பிராங்க் இலங்கை பெறுமதியில் 375 ரூபாய் 37 சதம், இந்திய பெறுமதியில் 106 ரூபாய் 98 சதம். ஒரு அக்ராச்சிய பவுண்ட் இலங்கை பெறுமதியில் 403 ரூபாய் 45 சதம், இந்திய பெறுமதியில் 115 ரூபாய். ஒரு கனடியன் டாலர் இலங்கை பெறுமதியில் 219 ரூபாய் 63 சதம், இந்திய பெறுமதியில் 62 ரூபாய் 60 சதம். கேட்டது TRT தமிழொலியின் காலையொலிபரப்பான வணக்கம் தமிழொலியில் இடம்பெற்ற TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்கியுள்ளார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். சாசல் கார்ஷுலா கோனிஸில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனமானது வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனமாகும். உங்கள் செய்தி கேட்கும் ஆர்வத்துக்கு நன்றி நேர்களே.